Hi friends, good evening to all. Welcome to UTM. யூடியூப்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். ஸோ தமிழில் பார்த்துருப்பீங்க, TNPSC வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய சேஞ்ச் வந்து ஒரு மாற்றம் ஒன்று பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2/2Aவோட மெயின்ஸ் எக்ஸாமில், ஓகேங்களா, என்னென்ன மாற்றங்கள் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஓகேங்களா சார், தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 2/2/2025க்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நீங்கள் 2 எழுதினாலும் சரி, 2A எழுதினாலும் சரி, தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமன் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதிக்கு மாற்றிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ 2ஆம் தேதியில் இருந்தது 2/2/2025 இருந்தது, இப்போ 8/2/2025க்கு மாறி இருக்கு, ஓகேங்களா. ஸோ முதல்ல நீங்கள் எழுத போகிறது பேப்பர் 2 தான், அதாவது மெயின் எக்ஸாமினேஷன் தான். ஜிஎஸ் ரீசனிங் எழுதுனீங்க இல்லைங்களா, ரீசனிங் இலக்கணம், அதுதான் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் எழுத போகிறீங்க. அதுதான் காலையில் உங்களுக்கு நடக்க போகுது, ஓகேங்களா. ஸோ காலையில் 9:30 to 12:30 வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் செஷனில் நீங்கள் பேப்பர் 2 தான் எழுத போகிறீங்க. அதுக்கப்புறம் தான் பேப்பர் 1 ஆஃப்டர்நூன் செஷனில் எழுத போகிறீங்க. மதியம் 2:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் இந்த தேர்வு நடக்க போகுது, ஓகேங்களா. ஸோ மெயின்ஸ் எக்ஸாம் பேப்பர் 2ல டேட் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட டேட் மட்டும் மாற்றிருக்காங்க, 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதிக்கு மாற்றிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்டர்ஸ், எந்தெந்த சென்டர்ஸ் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. மொத்தம் 38 சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ சென்டர்ஸ் இருக்கு, பார்த்துக்குங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எங்கெங்கே இருக்கீங்க, அவங்களுடைய சென்டர்ஸ் எது, சென்டர் கோடு என்னன்றது நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அதை விட வந்து முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2A mains எழுதக்கூடிய மாணவர்களுக்கு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக இருக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எக்ஸாமாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிவைஸ் பண்ணியிருக்காங்க, okay. The mode of examination of paper 2 of main examination for group 2A service mention in para 6.3 notification பாருங்க, ரிவைஸ்ட் ஆஸ் பிலோ. என்ன, OMRக்கு மாத்திட்டாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டாக இருந்தது, இப்போ OMRக்கு மாத்திட்டாங்க, ஓகேங்களா. ஸோ ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ரிலாக்ஸாகவே நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த OMR தேர்வுக்கு நம்ம பல முறை பழக்கப்பட்டிருப்போம். இந்த சிபிடி அப்படின்றது நமக்கு புதுசாக இருந்திருக்கும். பட் இப்போ வந்து OMR டெஸ்ட்டுக்கே மாற்றிட்டாங்க. இது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்தான், ஓகேங்களா. ஸோ இந்த சேஞ்சஸை வந்து நோட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. ஸோ மறந்துடாதீங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதிக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி 2A mains எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாம் கிடையாது, OMRல தான் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எழுத போகிறீங்க, ஓகேங்களா. ஸோ மொத்தம் 38 சென்டர்ஸ், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மத்தியானம் 2A mains எழுதுகிற மாணவர்களும் சரி, 2 எழுதுகிற மாணவர்களும் சரி, காமன் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் செஷன் 8ஆம் தேதி ஆஃப்டர்நூன் செஷன் எழுத போகிறீங்க. 2A mains எழுதுகிற மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் பேப்பர் 2 எக்ஸாமை காலையில் மார்னிங் செஷனில் எழுத போகிறீங்க, ஓகேங்களா. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமான தகவல் மறந்துடாதீங்க, ஓகேங்களா. Okay, thank you, bye.